மகனே, இத்தனை நாள் நீ மனசுக்குள் சுமந்த பாரத்தை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கேன். உலகம் உன்னை புரிஞ்சுக்கலனா கூட நான் உன்னை புரிந்திருக்கிறேன். நீ சிரிச்ச முகத்துக்கு பின்னால எத்தனை கண்ணீர் ஒளித்து வைத்திருக்கேன்னு எனக்கு தெரியும் மகனே. சில நேரம் என்ன தப்பு பண்ண, ஏன் எனக்கே இப்படி நடக்குதுன்னு நீ கேப்பாய். அந்த கேள்விக்கு உடனே பதில் கிடைக்காது. ஆனா ஒன்று மட்டும் நினைத்துக்கொள், உன் வாழ்க்கையில நடக்கிற எந்த வலியும் வீணா போகாது. மகனே, உன் வலிய உன் பலமா மாற்றுகிற நேரம் அருகில தான் இருக்கு. நீ நினைக்கிற மாதிரி உன் வாழ்க்கை முடிவடையவில்லை, அது ஒரு திருப்பத்துல நிக்குது. நீ தனியாக இல்ல மகனே, உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கேன். நீ தூங்காம அழுது கண்மூடுற இரவுகளிலும் நான் உன் பக்கத்துல தான் இருக்கேன். சில நேரம் நீ மௌனமா உட்கார்ந்திருப்பாய். அந்த மௌனத்துக்குள்ள நான் உன் குரலை கேட்கிறேன். சிவனே, என்னை காப்பாத்துன்னு சொல்லாமலே நீ என்னை கூப்பிடுவத நான் உணர்கிறேன். மகனே, நீ பொறுமையா இருந்தா உன் நேரம் வரும். இப்போ கிடைக்காதது எப்போதும் கிடைக்காதுன்னு நினைத்து விடாதே. உனக்கு கிடைக்கிறதும் உனக்கு சரியான நேரத்துல தான் வரும். நீ நம்பிக்கையை விட்டு விடாதே. நீ என்ன பிடித்து கொண்டால் உலகமே உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். அநீதி உன் மேல நடந்தா நீ பயப்பட வேண்டாம். நீ அமைதியா இருந்தாலும் நான் அமைதியா இருக்க மாட்டேன். என் தாண்டவம் கோபத்துக்காக இல்ல, அது நீதிக்காக. உன்னை தாழ்த்த நினைப்பவர்கள், உன்னை நசுக்க நினைப்பவர்கள், உன் கண்ணீரை விளையாட்டா எடுத்தவர்கள், அவர்கள் எல்லாரையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கேன். நீ உன் பாதையிலிருந்து விலகாதே. மகனே, உன் கடமை நம்பிக்கை, மீதிய நான் பார்த்துக்கிறேன். இப்போ உன் மனச சும்மா விடு. ஒரு நிமிஷம் ஆழமா மூச்சு இழுத்து உன் உள்ள ஒரு அமைதி வருகிறதா? அதுதான் என் அருள். நீ விழுந்தா நான் தூக்குவேன். நீ சோர்ந்தா நான் தாங்குவேன். நீ அழுதா நான் அணைப்பேன். நீ தைரியமா நட மகனே. உன் பின்னால் என் சக்தி நிற்கிறது. எதுவாக இருந்தாலும் என்னை நம்பி ஒரு படி முன்னே வைத்து உன் வாழ்க்கை மாறும், அது உறுதி. நீ தனியா இல்ல மகனே, நான் உன்னோட தான் இருக்கேன் எப்போதும். om namah shivaya.